வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்கம்மா. வணக்கம்மா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Chow chow kootu எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்கம்மா நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஒரு கப்பு கடலைப்பருப்புமா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கம்மா, 1/4 கிலோ சவ் சவ் இது. இன்னும் மேலே வந்து ஒரு தோல் இருக்கும். அந்த தோலை சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுடணும். இப்போ சவ் சவ் ஆட் பண்ணிடலாம். 2 பெரிய வெங்காயம் நறுக்குனது, 2 தக்காளி நறுக்கிய தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. 3 பல்லு பூண்டுமா ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சீவன இஞ்சி, 4 பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் 1 ஸ்பூனு, மிளகாய்த்தூள் 1 ஸ்பூனு, தனியாத்தூள் 1/2 ஸ்பூன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்கம்மா. பாருங்கம்மா, தண்ணி வந்து அது வந்து நம்ம கூட்டுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து காயிலே சவுச்சவுலே வந்து தண்ணி ஐட்டம் தான் அது, அதனால் அதிலே தண்ணி இருக்கும். நான் வந்து ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்கம்மா. கிளறி விட்டு குக்கர் மூடி போட்டுங்கம்மா. மூடி போட்டு விசில் போடுங்கம்மா. விசில் வச்சு ஒரு 5 விசில் விடணும். அரை மூடி தேங்காய் திருகி வச்சுருக்கோம்மா. 1 ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு ஆட் பண்ணி இப்போ வந்து தேங்காவும் சோம்பும் நம்ம நைஸாக அரைக்க போகிறோம். பாருங்கம்மா, சோம்பு தேங்காய் அரைச்சிட்டோம். பேஸ்ட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கணும். 5 விசில் வந்துருச்சுமா. கேஸ்லாம் ரிலீஸ் ஆகிட்ருக்கோம். இப்போ பார்க்கலாம். பாருங்கள், பாருங்கம்மா, கரெக்டாக வந்துருக்கு பாருங்கள். நம்ம வச்ச தண்ணி அளவு எல்லாமே கரெக்டாக இருக்குது. பருப்பெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி வந்து நசுக்கி விட்டு குழைய விடுங்க. பாருங்கம்மா, நம்ம அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் பேஸ்ட்டை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு கழுவி ஊற்றுருங்க. இப்போ நல்லா கிளறி விடுங்கம்மா. கிளறி விட்டு நம்ம வந்து 5 நிமிஷம் ஸ்டவ்லேயே இருக்கணும். அந்த தேங்காய் பேஸ்ட்டு கொஞ்சம் கொதி வரணும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாமா? பாருங்கம்மா, தேங்காய் பேஸ்ட்டு ஊற்றி 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள், கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம கூட்டு வந்து தாளிக்க போகிறோம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்கம்மா. கடாய் சூடாயிடுச்சுங்கம்மா. ஆயில் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் இருந்தால் போதும், ரொம்ப தேவையில்லை. தாளிக்கிறதுக்கு தான். பெருங்காயம் ஒரு 3 பீஸ் போடுறோம்மா. 3 காஞ்ச மிளகா ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இது போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை இப்படி பிச்சு போட்டுருங்க. அவ்வளோதாம்மா. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கம்மா, நம்ம தாளிச்சதை நம்ம கூட்டில் ஆட் பண்ணிடுங்க. கூடவே பொடியை நறுக்கி வச்ச கொத்தமல்லி ஃபைனலில் இந்த மாதிரி ஆட் பண்ணுங்கள். நல்லா கிளறி விட்டுருங்கம்மா.
பாருங்கள், கூட்டு எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். சாப்பாட்டுக்காக இருந்தாலும் காரக்குழம்புக்கு, ஒரு வத்த குழம்புக்கெலாம் ரொம்ப செட் ஆகுமா சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதாம்மா, ஒரு சூப்பரான Chow chow kootu ஈஸியான முறையில் ரெடி ஆயிடுச்சுமா. எப்படி இருக்குன்னு டிஸ்பிளேல பார்க்கலாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அம்மாவோட வீடியோஸை சுட சுட தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா.